ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த இறை அருட்பகுதி 45இல் KANDHAR ANDHAATHI பாடல் 43ஐ திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செய்ய செந்தாமரை இல்லாத மாதுடன் செந்தினை சூழ் செய்ய செந்தாமரை மானார் சிலம்பிற் கலந்துறையும் செய்ய செந்தாமரை என்னும் குமார சிறு சதங்கை செய்ய செந்தாமரை சேர்வதென்றோவினை சேய் தொலைத்தே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 43 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. செய்ய திணை விளையும் நிலத்தை உடைய செம் ஒழுங்கான தாமரை சிறுகுடி என்னும் நகரத்தாருக்கு இல்லாது தெரியாமல் ஆ மாதுவுடன் அந்த திணைப்புதத்தை காவல் செய்து வந்த வள்ளி நாயகியின் செந்தினை சூசை சிவந்த கொல்லை பயிரை சூழ்ந்து கொண்டிருந்த அச்செம் ஆடு தாமரை தாவுகின்ற கடம்ப என்ற மான் கூட்டம் மான் மற்றும் வேறு ஜாதி மான்கள் ஆர் நிரம்பி இருக்கும் சிலம்பில் குன்றில் கலந்துரையும் அவளை காந்தர்வ மணம் கொண்டு செய்து கொண்ட செய்ய கந்த கடவுளே செம் தமர் அழகிய கொற்றை மாலையை உடைய சிவபெருமான் ஐ என்னும் குமர ஐயனே என போற்றுகின்ற குமரக்கடவுளே, சிறு சதங்கை சிறிய சதங்கையே அணிந்த செய்ய அழகிய செந்தாமரை சிவந்த நின் திருவடி தாமரையை சேர்வது என்று நான் அடைவது எந்த காலம்? வினை செய் தொலைந்தது. இரு வினைகளும் தூரத்தில் நீக்கிவிட்டு. பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. மலை குறவர்களுக்கு தெரியாமல் திணைப்புணத்தில் வள்ளியை புணர்ந்தவனே, கொற்றை வேந்தராகிய ஈசனார் ஐயனை என்று துதிக்கின்ற குமரனை இரு வினை பரப்பை கடந்து உன் திருவடியை நான் அடையும் காலம் என்றைக்கு என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.